அரிசி மாவு வச்சு ஒரு கடலை உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் ஒரு கப் அளவுள்ள அரிசி மாவு, புட்டு மாவுன்னு கூட கேட்டு வாங்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து கிளறுங்க. இப்போ வந்து இதோட பதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அந்த மாவை எடுத்து இப்படி பிடிக்கிறேன், இந்த ஷேப்புக்கு வருது. இப்போ இதை உடச்சி விட்டுட்டா அப்படியே உதிர்ந்துடணும். இந்த பதம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ வந்து புட்டை வந்து நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கொலா புட்டு அவிக்கிறதுல வந்துட்டு நம்ம வந்து பிடிச்சி வச்சுருக்க அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க புட்டு மாவை வந்து இதில் போட்டு நான் வந்து வேக வைக்க போகிறேன். இது வந்து கரெக்டாக ஒரு கப் அரிசி மாவுக்கு இந்த ஒரு இது வந்து கரெக்டாக இருந்தது. இது ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த புட்டு வந்து நல்லா நம்மளுக்கு வெந்துடும். அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பத்து நிமிஷத்தில். இது தனியாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் வந்து நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அளவுள்ள கடலைப்பருப்பு எடுத்துட்டு இதை லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு மிக்சியில் நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம். போட்டுட்டு ஏலக்காய் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரை அரைச்சிக்கணும் நம்ம. பார்த்துக்கோங்க இதோட பதம் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுள்ள நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். உங்கள் இனிப்பிற்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ சேர்த்துருக்கோம். தேங்காய் பூ ஒரு கப் கிட்ட சேர்த்துக்கிட்டேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம புட்டு வந்து நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து நான் எடுத்து இதை பவுலில் மாற்றிக்கிட்டு சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இதை வேற ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வைக்க போகிறோம். கரெக்டாக இருக்கும். இதுக்கு இந்த பதம் நான் சொன்ன அளவுக்கே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்கிற பதம் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நீங்கள் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் எல்லா சைடும் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ஷேப் வந்துடும் உங்களுக்கு, ரவுண்ட் ஷேப்பு. பாருங்கள், நம்ம உருண்டைகள் ரெடி. நம்ம புட்டு மாவு கடலை உருண்டை ரெடி.